சொல்லணும்ல.
சரி, இப்போ ஃபேஸ் ரீடிங் வச்சு ஒருத்தர் கல்யாணம் இருக்கு இல்லைன்னா சொல்ல முடியாதா?
அது அதுக்கு தான் உட்காந்து பேசுறது. ஒரே டக்குனு இது வந்து இல்லை இல்லைங்க, கேம் பேசுறது இல்லைங்க, கேம் பேசுறது இல்லை.
நின்னா சொல்ல முடியாது.
இந்த கைத்தட்டுகள் முட்டா முட்டாள்தனமான கைத்தட்டு. என்னை என்னை திட்டினா கூட பரவாயில்ல, என்ன என்னை திட்டினா கூட பரவாயில்ல. அதாவது நீங்கள் சொல்கிறது என்னென்னா, ஒரு விஷயத்தை ஆற ஆராய்ஞ்சு செய்ய விஷயங்கள். இது வேடிக்கை பார்க்குற விஷயம் இல்லை. வேடிக்கை பார்த்து மற்றவங்க பாராட்டுறதுக்காகவோ என்னை புகழ்ந்துக்கிறதுக்காகவோ இங்கே பார்த்ததால எனக்கு ஒரு பத்து கிளைண்ட் வர்றதுக்காகவோ நடக்கிற விஷயங்கள் இல்லை. ஒரு விஷயத்தை முழுமையாக பேசும்போது அதை கூர்ந்து கவனிக்கணும்.
ஐயா ரைட், ஓகே, ரைட்,
இந்த இப்போ நான் சொல்கிற அந்த நாலு வருடத்தில் சக்ஸஸ்ஃபுல் இருக்காது, அதில் பிரச்சனைகள் இருக்கும், அதுலேருந்து அச்சீவ்மெண்ட்டு இருக்காது.
ஓகே. ஒன்றும் இல்லை சார், நான் ஒரு சின்ன கிளாரிட்டி கொடுத்துறேன்.
ஆ
இப்போ எல்லாருக்குமே இருக்க கேள்வி என்னன்னா, முகத்தை பார்த்து சொல்லும் போது கல்யாணம் ஆயிருக்கு ஆகலைன்னு சொல்லியிருக்கலாம். நீங்கள் ஆனால் அப்படி சொல்லலைங்கிறது தான் வருத்தம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ இவர்களை அனுப்பிடலாம்.
சரி.
உட்காருங்கம்மா, thank you. இது அந்த கையெழுத்தை வச்சு சொன்னது யார் சார்? ஓகே, இப்போ நான் புரிஞ்சுக்கிறதா கேட்குறேன். இப்போ அவங்க வந்து எழுதுனாங்கன்னா, நீங்கள் சொல்கிற நாலு வரி எழுதுனாங்கன்னா அவங்களுடைய பாஸ்ட் எப்படி இருக்கும், ஃபியூச்சர் எப்படியாக இருக்குங்கிறத உங்களால் சொல்ல முடியுமா?
பாஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும் சார். ஃபியூச்சருக்கு இவங்களோட பொசிஷன், அதாவது பாசிட்டிவ்ஸ் என்ன ஸ்வாட்டுன்னு நாங்கள் சொல்லுவோம் சார். ஸ்வாட் அதாவது strength, weakness, opportunities, threats, அதுதான்.
Okay okay, strength weakness, okay, அதை சொல்ல முடியும்.
அதனால ஸோ அதை வந்து உங்களுக்கு டிஃபைன் பண்ணுவோம். அதை பேஸ் பண்ணி பெட்டர் டெசிஷன்ஸ் ஃபியூச்சரில் அவங்க எடுத்துக்கலாம்.
சரி, ஓகே ஓகே,
இதுதான் இதுங்க உங்களுக்கு. இதை வந்து ஜென்ரலாக இந்த மாதிரி ஒரு இது இருக்குங்க. இது எங்களோட ஷீட்டுங்க. இந்த ஷீட்டில் ஒரு டூ லைன்ஸ் நாங்கள் இதை ரைட் பண்ணியிருப்போம். அதை அப்படியே காப்பி பண்ண சொல்லுவோம் ஜென்ரலாக.
அதை எழுதணும், அதை அப்படியே எழுதணும். ஸோ பேசிக்காக என்னென்னா, அதில் ஒரு ரெண்டு வரி இருக்குது. அந்த ரெண்டு வரியை பார்த்து நீங்கள் அப்படியே எழுதுறீங்க. எழுதுனீங்கன்னா அதை வச்சு உங்களுடைய பாஸ்ட், கடந்த காலம் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரென்த்து வீக்னஸ், உங்களோட ஸ்ட்ரென்த்து வீக்னஸ் என்னங்கிறத அவரால் சொல்ல முடியுங்கிறாரு. அந்த ரெண்டு லைனை அப்படியே காப்பி பண்ணுறீங்க, ரைட்டா?
அதில் how quickly daft அப்படின்னு ஆரம்பிக்க பாருங்க. அந்த ரெண்டு லைன்ஸ் அப்படியே பார்த்துக்க, அதை மட்டும் அப்படியே காப்பி பண்ணுங்க.
ஆமாம், அதை ஹவு குயிக்லின்னு ஆரம்பிக்கல, அதை மட்டும் எழுதுங்க.
அதுக்கு கீழே எழுதி முடிச்சுட்டு உங்கள் நேம் சிக்னேச்சர்.
இது யார் உங்களோடதா? பார்த்து எழுதி அடிச்சு எழுதிருக்கியாப்பா? பார்த்து எழுதி அடிச்சு எழுதிருக்கியான். நீ எல்லாம் எப்படி டெஸ்ட் எழுதுற? ஓகே, இது வந்து இந்த அம்மா எழுதியிருக்காங்க. ஓகே, அடிச்சு எழுதியிருக்காப்புல தம்பி. தம்பி உன் பேர் என்ன?
சுகுமார்.
சுகுமாருடைய ஸ்ட்ரென்த் வீக்னஸ் என்ன?
சார் ஆக்சுவலாக இவர் வந்து ஆரம்பிக்கிறப்ப அதோட ஹெட்டிங் எழுத பார்த்துருக்காருங்க. அதை எழுதி பார்த்துட்டு அது இல்லை கீழே எழுதணும் அப்படிங்கிறங்காட்டி எழுதிட்டு அதை ஒரு ஒரு அடிச்சு இது பண்ணியிருக்காருங்க, ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காரு.
அடிச்சு எழுதியிருக்காப்புல.
இல்லை இவர் அடித்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைனில் டக்குன்னு ஸ்ட்ரைக் பண்ணிட்டார்.
ம்
அதுக்கு மேலே ஃபர்தராக அவர் வந்து ஸ்ட்ரைக் பண்ணல.
ஆ
அந்த ஒரு லைனில் உங்களுக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் பண்ணங்காட்டி is having a very open minded person. அதாவது எனக்குள்ளே நான் நிறைய விஷயத்த மறைச்சிக்கணும்னா ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு மூணு அடி அடிச்சிருப்பாங்க.
ம் பல தடவை அவ்வளவு விஷயம் இருக்கா?
அடி அடிக்கிறது. ஆமாம் ஆமாங்க. நீங்கள் வந்து இது வந்து அனிச்சையாக நம்ம செய்யறது. இந்த இடத்துல நான் கடை கடன் அடிக்கணும் அப்படின்னா ரெண்டு மூணு அடிச்சுப்பாங்க. இவர் ஒரே ஒரு ஸ்ட்ரைக் தான் பண்ணியிருக்காருங்க. பண்ணிட்டு ஃபர்தராக இது பண்ணி அதை பற்றி பெருசாக அவர் கண்டுக்கல.
அதாவது ரகசியங்களை காக்கணும்னு நினைக்கிற ஆள் கிடையாது.
அப்படியெல்லாம் கிடையாது. ரொம்ப ஓப்பன் மைண்டடான பர்சன்.
உண்மையா?
ரகசியத்தெல்லாம் காக்க மாட்டேன்.
ஆ, ஓப்பன் மைண்டு,
ஓப்பன் பண்ணி
ரொம்ப ஓப்பன் மைண்டடான பர்சன்.
அதுதான் அவரும் சொல்றாப்புல.
அது நேச்சுரலாக வந்திருக்கும்.
அது இல்ல,
அதுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லைல்ல.
ஆ அதுதான்.
அவர் இல்ல இல்ல அவர் சி அவர் என்ன சொல்றாருன்னா, உங்க கையெழுத்தை வச்சது வரணும்னு சொல்ல, உங்களுக்கு அது இருக்கிறதுனால உங்க கையெழுத்தை அதை பிரதிபலிக்கிறது, கண்ணாடி மாதிரி பிரதிபலிக்குன்னு சொல்றாரு. நீங்க ஒரு தடவை நீங்க ஒரு தடவை அடிச்சிருக்கீங்க, பல தடவை அடிச்சிருந்தீங்கன்னா ரகசியத்தை காக்கக்கூடியவர் அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பாக கண்ணாடி மாதிரி தான் இருப்பேன்.